புலவர் கீரன் சொல்லுகின்ற பொழுது தில்லை அப்படிங்கிறத சொல்லுவார். தில்லை அப்படின்னா யாராவது ஒருத்தரை நாம் கேட்குறோம், எங்கள் தில்லை போயிருக்கிறீங்களா அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? போனவங்க நான் போனேங்க, தில்லை நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போகாதவங்க என்ன சொல்லுவாங்க? நான் போனது இல்லைங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இல்லைங்க தில்லையா நான் போனது இல்லைங்க அப்படின்னா நான் போன தில்லைன்னு அதுலேயே வந்துருதான். அவர் கீரன் சொல்லுவார், நான் போன தில்லை. அப்படி தில்லை போகாதவங்க யாருமே இல்லை. ஆமாம், அவங்க வாக்களவுலையாவது தில்லை போயிடுறாங்க. நான் போன தில்லை அப்படின்னு சொல்லி நான் போனதில்லைங்க அப்படிங்கிறதுலையே என்ன வந்துடுது? நான் போன தில்லை அப்படின்னா தில்லை போகாத சைவர்கள் யாருமே இருக்கக்கூடாதுங்க. ஆமாம், சைவர்கள் அப்படின்னா தில்லை போகணும், அதே மாதிரி திருவாரூர் போகணுங்க. இந்த ரெண்டும் நமக்கு வந்து ராஜதானி. ரெண்டு ராஜா அங்கே தான் இருக்கிறாங்க. தில்லையில் ஒரு ராஜா இருக்கிறாரு நடராஜா, அப்புறம் திருவாரூரில் தியாகராஜா. சைவத்தில் ரெண்டே ராஜா தான் சொல்லுவார். யார்? வாரியார் சாமிகள் சொல்கிற போது சைவத்துக்கு ரெண்டு ராஜா தாங்க. ஒன்று தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜா, இன்னொன்று திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜா. அதனால் எல்லாரும் சைவர்கள் கண்டிப்பாக சென்று வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு பதி தில்லை, இன்னொன்று திருவாரூர். சைவத்தினுடைய ராஜதானி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ரெண்டும் தான். அதனால் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து தில்லை சென்று வழிபாடு செய்யணுங்க. ஊனடைந்த உடம்பின் பிறவி, விளக்குறையில் நீங்கள் இருக்கிறப்ப பார்க்கலாம், நீங்கள் இங்கே இருக்கிறவங்க. ஊனடைந்த உடம்பு மற்ற பிறவிகள் என்றும் பிரித்து ஊனினால் ஆகிய விசேட உடம்பு பெற்ற மானுடரை உணர்த்தி.